யோகி அவர். அவர்கிட்ட போய் அவன் கேட்பான், உங்கள் குரு யாருன்னு சொல்லி கேட்பான்.
ஓகே சாமி.
யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம்.
ம்.
அதான் கேட்கும்போது எனக்கு ஒரு குரு இல்லை, 27 குருமார்கள் பாரு.
ம். ம்.
நான் உடம்புல 10 வகையான வாயுக்கள் இருக்குல்ல, அந்த 10 வகை வாயு எனக்கு குரு தான், ஒரு குருவியும் குரு தான், அப்புறம் ஒரு புழுவும் குரு தான் அப்படின்னு சொல்லி ஏன் அதெல்லாம் குருன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் கொடுப்பார்.
ம். ம். ம்.
ஒரு குருவி வந்து மரத்து மேலே உட்காந்துருந்தான்.
ம்.
அது அந்த ஒரே ஒரு அந்த மரத்தில் ஓட்டை போட்டுட்டு இருக்கும் ஒரு புழு.
ம்.
அந்த புழுவைத்தான் திங்குமா.
ம்.
அதை பிடிச்சி திங்கிறதுக்காகவே பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தான். இப்போ இவருக்கு வந்து அதை பார்த்ததும் வந்து அப்போ நாம் எங்கே கவனம் வைக்கணுமோ அதில் மட்டும் கவனம் இருக்கணும், மற்றது எல்லாத்தையும் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே தோணுச்சான்.
ம். ம்.
இது தோணுனால அந்த இடத்துல அது பாடம் கற்பிச்சனால அந்த குருவி அவர் குருவான். இப்படி அந்த 27 வகையான உயிரினங்களை சொல்லுவார். ஒரு சமயம் பாம்பு எனக்கு குருவாக இருந்துச்சு எப்படின்னா இரையை முழுசாக முழுங்கிடுது அப்படின்னா ஒரு பெரிய நூலை படிச்சோம், சாஸ்திரத்தை படித்தோம்னா அதில் இருக்கிறத முழுசாக கிரகிச்சுக்கணும், மென்னெல்லாம் திங்கக்கூடாது, முழுசாக உள்ளே வாங்கிக்கணும், இறைவனை முழுசாக உள்ளே வாங்கிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொன்றும் ஒரு சம்பவம் நடக்கும்போது அவருக்குள்ளுக்குள்ளே ஒன்று தோணுது.
ம். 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 ஓ. ம். ம்.
அப்போ அதை அவர் குருவாக சொல்கிறார்.
ம்.
இப்படி இந்த 27 உயிரினங்களையும் அவர் விளக்கி விளக்கி ஏன் அதை குருவாக நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எடுத்து எடுத்து சொல்லுவார்.
ம். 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 ம்.
இந்த 27 உயிரினங்கள் சொல்கிறார்ல, இந்த குருவி உட்கார்ந்துருந்தது, பாம்பு போனது, சாப்பிட்டது, இதெல்லாம் இவர் கண்ணு இல்லைன்னா பார்க்க முடியுமா?
ம். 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 வாய்ப்பில்லை சாமி.
இல்லை. இவருக்கு உயிர் இல்லைன்னா
உயிர் இல்லைன்னா வாய்ப்பில்லை சாமி. ஆ சரி.
அப்போ வெளியில் எது நடந்தாலும் நமக்கு உள்ளுக்குள்ளே போகணும் அப்படின்னா அதை உள்ளே வாங்கிக்கணும்.
ம்.
நமக்குள்ளே உயிர் இருக்கணும் முதல்ல. அந்த உயிரைத்தான் இறைவன் திருவருளுங்கிறோம்.
ஓகே சார். ஓகே சாமி.
உயிரை திருவருள்னு சொல்லலாம், குண்டலினி சொல்லலாம். அதான் குண்டலினி அழிஞ்சு போச்சா செத்து போயிடும்ல.
ஆமாம் சாமி.
யோகத்தில் குண்டலினி தான் முக்கியம்.
ம்.
இந்த குண்டலினி இருந்தால் தான் உனக்கு உயிர் இருக்கும்.
ம்.
உயிர் இருந்தால் தான் புலன்கள் இயங்கும். அந்த புலன்கள் இயங்கினா தான் அது என்ன நடக்குதுங்கிறத நீ பார்க்க முடியும்.
ம்.
இப்போ வெளியில் எல்லா இடத்துலையும் உயிர் இருந்து உனக்கு உயிர் இல்லை அப்படின்னா அர்த்தம் இல்லை.
ஓகே சாமி. ம். ஓகே.
உள்ள இருக்கிற உயிர், வைத்தியனை பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்கிற உயிர் குரு, அதான் மூல ஆதாரம்.
ம். ம்.
யோகியை பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்கிற மூல குண்டலினி தான் குரு, அதான் ஆதாரம்.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக அது குரு கிடையாது. குரு வந்து இறைவன் தான் குரு.
ம்.
இறைவனுடைய ஒரு சாயல் தான் உயிர்.
ம்.
அந்த உயிர் எல்லாத்துலேயும் இருக்குது.
ம்.
ஜீவாத்மான்னு சொல்கிறோம் இல்லை, இது எல்லாத்துலேயும் இருக்குது.
ம்.
நான் ஜீவாத்மா, இது ஜீவாத்மா அல்ல.
ம்.
இங்கே ஜீவாத்மா எல்லாமே புல்லு பூடு எல்லாமே போயிடுச்சுன்னா வெறும் மண்ணும் கல்லும் தான் இருக்கும். இந்த பூமிக்கு அர்த்தம் என்ன?
ஓகே சாமி.
ஒரு தொழிலுமே இல்லை.
ம்.
உயிர்கள் வந்து வாழ்ந்து அதனுடைய வினையெல்லாம் தீர்த்துட்டு முக்தி ஆகிறதுக்கு அந்த பூமி.
ம்.
அப்போ வெளியில உயிர் இருந்தாலும் என்ன செயல், ஒரு அற்புதமான செயலே வெளியில நடந்தாலும் நமக்குள்ளுக்குள்ள உயிர், அந்த மூல குண்டலினின்னு சொல்கிறோம்ல, குண்டலினி இல்லைன்னா அதை பார்க்கவும் முடியாது, அதை உணரவும் முடியாது, அதை பற்றி சிந்திக்கவே முடியாது.
ம். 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 ம்.
இப்போ அதுதான் குரு. இது யோகத்துக்கு வரும்.
ஓகே சாமி.
இறைவன் தான் நமக்கு அந்த பேரை கொடுத்து என்னையும் ஒருவன் ஆக்கினான்னு வருது இல்லை, திரும்ப திரும்ப இது வரும். சிவபுராணத்திலும் சரி, தேவாரம் திருவாசகத்திலையும் சரி, சைவ சித்தாந்தம் எடுத்தால் அத்தனையிலையும் வரும். என்னையும் ஒருவன் ஆக்கினை, நான் ஒருத்தன் ஆகணும்னு இல்லை, அவர் ஆக்குனாராம். ஏன் அப்படி வருதுன்னா, ஒரு ஜீவன் நம்ம வாழ்கிறோம், நாமளோ குருவியோ பறவையோ ஏதோ வாழ்கிறோம், செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பேயாயிடும். நேராக அடுத்த பிறப்புக்கு போகாது. ஒன்றா முக்தி, இல்லாட்டி பேய் ஆவி நிலை, இது ரெண்டில் நிற்கும். இதில் பேயா போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு தெரியும் நான் முக்தி ஆகலைன்னு, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அதுகளுக்கு நம்மளை விட அறிவு அதிகம், நம்மளை விட நிறைய பார்க்கும் கேட்கும். ஏன்னா அதுக்கு இந்த மாதிரி கட்டுப்பட்ட உடம்பு கிடையாது, எங்கே வேணால் தெரியும், காற்று இல்லையா. அதுகளுக்கு நல்லாவே தெரியும் நாம் இன்னும் முக்தி ஆகலை அப்படின்னு தெரியும். இப்படி தெரிஞ்சால் நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன், நீயா இருந்தால் என்ன பண்ணுவேன், நான் இன்னும் முக்தி ஆகலைன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவேன்? டக்குன்னு இன்னொரு உடம்பு எடுத்து வந்துடுவோம்ல, விடுவோமா? வந்துடுவோம்ல, யாராக இருந்தாலும் தோணும்ல.
கண்டிப்பா.
வர முடியுமா? அப்படி நினச்ச உடனே பேய் வந்துருமா உள்ளுக்குள்ள? வராது. அந்த காலத்துக்கு அது ஆவியாக இருந்துட்டு மறுபடியும் எப்போ இறைவன் அனுப்புகிறானோ அப்போ தான் வந்து பிறப்பெடுத்து இன்னொரு உடம்புக்குள்ளே வரும். உயிர் இறைவன் கொடுத்து உயிரை திருவருள்னு சொல்லுவோம். இறைவன் திருவருள்னு வரும் திரும்ப திரும்ப சைவ சித்தாந்தத்தில். அந்த திருவருளுக்கு அர்த்தம் வந்து உயிர், சக்திக்கு அர்த்தம் திருவருள் அல்லது உயிர்னு அர்த்தம். இந்த உயிரை கொடுத்து ஆன்மாவை கூட்டிட்டு வந்து உடம்புல விடும். இதே உயிர் தான் ஆன்மாவை வெளியிலையும் கொண்டு போகும். ஆன்மாவுக்கு உள்ளே வர்றதுக்கோ அந்த உடம்பு விட்டு போகிறதுக்கோ எந்த சக்தியும் கிடையாது. தானே போக முடியாது, தானே பிறப்பெடுக்கவும் முடியாது, தானே விடுதலையாகவும் முடியாது, தானே முக்தியாகவும் முடியாது. பேயா கூட நாம் நினச்சா ஆக முடியாது. அதுவே எல்லாம் இறைவன் திருவருள் இருந்தால் மட்டும்தான் ஆகும், தானாக ஆகவே முடியாது. அதனால் திரும்ப திரும்ப வந்து இந்த திருவருளால் தான் உள்ளே வரும் வரும்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இறைவன் தானே நமக்கு இந்த உடம்பை கொடுக்குறான். ஆவி நிலையிலே இருக்கணும் அப்படின்னாலும் இறைவனுடைய திருவருள் வேணும். பேயா இருக்கணும்னாலே அதுக்கு திருவருள் வேணும். பேய்க்கும் கீழான நிலையெல்லாம் இன்னொன்று இருக்குது, அது நான் இருக்கிறேன்னே தெரியாது அதுக்கு. இப்போ அது நாம உடம்பா இருக்கோம் மனுஷனாக இருக்கோம்னு தெரியும். இதுக்கு கல்லுக்கு நான் கல்லாக இருக்கிறேங்கன்னே தெரியாது அதுக்கு. ஆனால் அதுலேயும் ஜீவாத்மா இருக்கும். இந்த அறிவு அதுக்கு வரணும்னா இறைவன் கொடுத்தாதான் உண்டு, தானாக வராது. இதனால என்னையும் ஒருவன் ஆக்கினேன்னு சொல்லி இவ்வளோ பெரிய மனுஷ பிறப்பை கொடுத்தேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதை கொடுத்த பெரிய வரம் அது, இந்த உடம்பும் உயிரும். இந்த உடம்பும் உயிரும் இல்லைன்னா சிவத்தை பேசவே முடியாது, சிந்திக்கவே முடியாது. அவரை சிந்திக்கிறதுக்கு அவரே நமக்கு அருள் செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை உணரும் போது வந்து அந்த காதலாகி கண்ணீர் மல்கி வந்துடும்.
அதில் யோகத்துக்கு வந்து யார் குருன்னா குண்டலினி.
ம்.
உண்மையாலுமே யார் குரு? இந்த இதெல்லாம் சொல்லிக்கலாம். சரியை கிரியை யோகம் ஞானத்தில் சரியையில் இருக்கும்போது ஒரு ஆசிரியர் தான் குரு.
ம்.
கிரியைக்கு வரும்போது பூஜை பண்ணோம்னா பிள்ளையார் தான் குரு.
ம்.
பிள்ளையார் பூஜை பண்ணால் பிள்ளையார் தான் உனக்கு எல்லாம்னு சொல்லிக் கொடுப்பார், அவர் தான் உபதேசம் பண்ணுவார், பிள்ளையார் தான் குரு.
ம்.
கிரியைக்கு வந்தோடனே யார் வந்து அந்த உங்களுக்கு பிராணாயாமம் சொல்லிக் கொடுக்குறாங்களோ, ஆசனா சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவர் குரு. அதாவது உருவத்தில் இருப்பார்.
ம்.
ஞானத்துக்கு வந்துட்டு அவர் தான் குரு.
ம்.
இப்படி கட்டங்கள் மாறும்போது போது அவர் வந்து தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்குவார். ஆனால் உண்மையிலுமே அசையாத ஒரே குரு அதுதான். காலத்துக்கும் மாறாத ஒரே குரு அதுதான். ஆன்மாவுக்கு குருன்னு அது அவர் தான், வேற யாரும் இல்லை. நிலைக்கு ஏற்ற மாதிரி சரியை கிரியை யோகம் ஞானத்துக்கு ஏற்ற மாதிரி பேர்கள் மாற்றி மாற்றி சொல்லிக்குவோம்.